தரிசிக்கலாம். இதனுடைய ஜீவசமாதி இது வரைக்கும் பாருங்கள், இதுதான் தெரியுது. ஆன்மீக அன்பர்களுக்கு சித்தர்களை பற்றி தகவல். பண்ருட்டி நேரு நான். ஐயா இன்னைக்கு பார்க்க இருப்பது சங்கரலிங்க சுவாமிகளுடைய ஜீவசமாதி. இது எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரம் சில உள்ள சின்ன காஞ்சிபுரம் யதோத்காரி பெருமாள் கோயில் பின்புறம் பாருங்க, மகா காளி அம்மன் கோயில் தெரியுது பாருங்க. இது யதோத்காரி ஸ்ட்ரீட், யதோத்காரி சொன்ன வண்ணம் செய்த பெருமாளோட கோயில் அருகே வந்தீங்கன்னா ஐயாவோட ஜீவசமாதியை தரிசிக்கலாம். இதனுடைய ஜீவசமாதி இது வரைக்கும் பாருங்க, இதுதான் தெரியுது. இந்த ஜீவசமாதிக்கு வரும்போது வந்து நீங்கள் தரிசிக்கலாம். இங்கே வரணும் லிங்க வழிபாடு, ஐயாவுடைய ஜீவசமாதி அதெல்லாம் தரிசனம் பண்ணீங்க. இந்த காணொளி பார்க்குறவங்க ஐயாவுடைய காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா இவருடைய ஜீவசமாதி தரிசனம் பண்ணிட்டு போங்க. வர முடியாதவங்க ஐயாவில் பெறணும்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக நான் வேண்டிக்கிறேன். சங்கரலிங்கனார் சித்தர், காஞ்சிபுரம் மாவட்டம் சின்ன காஞ்சிபுரம் யதோத்காரி சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கோயில் பின்ன பின்புறம் மகா காளியம்மன் கோயில் அருகில் அங்கே வந்தீங்கன்னா இவருடைய ஜீவசமாதி பார்க்கும். திருப்பேர் வந்து யதோத்காரி பெருமாள் கோயில் ஸ்ட்ரீட் அப்படின்னு வருது. இந்த காணொலியை பார்க்குறவங்க ஐயாவோட அருகில் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு சென்னை காஞ்சிபுரம் சின்ன காஞ்சிபுரம் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கோயில் அருகில் மகா காளியம்மன் கோயில் அருகில் யதோத்காரி தெரு என்ற இடத்தில் உள்ளது சங்கரலிங்கனார் ஜீவசமாதி. ரொம்ப எளிமையாக சென்று வரலாம். காணொலி வழங்கிய நண்பர் நேரு அவர்கள், பண்ருட்டி அவர்களுக்கு நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. மேலும் உங்களுக்கு தெரிந்த தகவல்களை நமக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி, வடபழனி, சென்னை. சென்னைக்கு அருகே உள்ள காஞ்சிபுரம் நகரம் வரலாற்று சிறப்பு, புராண சிறப்பு, சித்தர்களுடைய சிறப்பு உடைய மிகப்பெரிய அற்புதமான நகரம். சென்னையிலேருந்து ஒரு மணி நேரத்தில் போகலாம், வரலாம்.
சேர சோழ பாண்டிய மன்னர்கள், பல்லவ மன்னர்கள், சாளுக்கிய மன்னர்கள், விஜயநகர மன்னர்கள் என்று பல்வேறு தரப்புகள் மன்னர்களால் அந்த காலத்திலேருந்து ஆட்சி செய்ய விருப்பப்பட்டு படையெடுப்புகளும் தாக்குதல்களும் புனரமைப்புகளும் திருக்கோயில்கள் கட்டுவதும் திருப்பணிகள் செய்வதும் நகரங்களை சிறப்பு செய்வதும் உடைய மிகப்பெரிய வரலாற்று நீண்ட வரலாறு உடையது காஞ்சிபுரம் நகரம். அந்த காலத்துலேயும் அந்த இன்னமும் வீதிகள் வந்து அகலமாக இருக்கும். வீதி என்றால் அகலம் என்று பெயர். தெரு, சாலை, சந்து, வீதி என்றெல்லாம் தமிழில் சொற்கள் உண்டு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு பொருள் உண்டு. வீதி என்றால் அகன்றது. அந்த மாதிரி காஞ்சிபுரம் நக தெருக்கள் எல்லாமே வீ அகன்று தான் இருக்கும். அந்த குடிநீர், கழிவுநீர் வசதிகள்லாம் அந்த காலத்துலேயே சிறப்பாக செஞ்ச அமைப்பான ஒரு திட்டமிட்ட நகரமாக இருக்கிறது காஞ்சிபுரம். இங்கே சிவராத்திரி, மகா சிவராத்திரிக்கு வந்து ஒரே நாளில் நூற்றி எட்டு சிவனை ஒரே ஊரில் பார்க்கலான்றது ஒரு சிறப்புடைய தலம். ஆனால் பார்க்க முடியுமான்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் கஷ்டம்னா, நம்ம ஒரு கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்தால் ஒரு பத்து நிமிஷம் ஆகும் இல்லையா, குறைஞ்சபட்சம் சும்மா போய் பார்த்துட்டு வந்தாலும். அப்படி பார்க்கும்போது அந்த இரவு பொழுதே வந்து கிட்டத்தட்ட முடிஞ்ச பிறகு சிவராத்திரியில் ஒரு ஐம்பது கோயில்கள் மேலே பார்க்க முடியும். இங்கேருந்து அங்கே போய் அங்கேருந்து அங்கே வந்து நடுவில் இளைப்பாரி டீ காப்பியை குடித்து அவ்வளோதான் முடியும். மனித சக்தியால் நடந்து நடந்து தான் போகணும். நீங்கள் என்ன தான் வாகனம் வச்சுக்கிட்டு போய் வந்தாலும் ஐம்பதுக்கு மேலே போ பார்க்கறது சிரமம். அதனால் மறுநாள் தான் நீங்கள் மீதியே பார்க்க முடியும். அதை நூற்றி எட்டு பார்க்கணுன்னு முயற்சி பண்ணுறவங்க ரொம்ப சிரமம். அதுக்கு ஏன்னா ஒவ்வொன்றும் சின்ன சின்ன இடங்கள்லாம் வந்து தெருக்கள் சந்துக்களுக்குள்ளே இருக்கும். அது அன்னைக்கு மட்டும்தான் திறந்து வைப்பாங்க. சிவராத்திரி அன்னைக்கு ராத்திரி தான் திறப்பாங்க, மறுநாள்லாம் திறக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பல பூஜையில் நடக்காத கோயில்கள்லாம் இன்னமும் இருக்கிறது. பல ஆக்கிரமிப்பில் இருக்கிற கோயில்கள்லாம் இருக்கிறது. சமீபத்தில் ஒரு ஆண்டு முன்னாடி கூட ஒரு கடைக்குள்ளே டயர் பஞ்சர் பண்ணுற கடை, அது ஒரு கடை நினைக்கிறேன், அதுக்கு உள் பக்கம் ஒரு சிவன் கோயில் இருந்தது. அப்புறம் அது வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி சென்னையிலேயே நிறைய இடங்கள் இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் காஞ்சிபுரத்தில் நிறைய கோயில்கள்லாம் இருக்குது. பூஜை நடக்காத சிவன் கோயில்கள் பூட்டு போட்டு தொழில் துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அது சிலதெல்லாம் வீடுங்களுக்குள்ளே, கடைங்களுக்குள்ளே ஆக்கிரமிப்பில் இன்னமும் இருக்குது. இது இல்லாமல் எண்ணற்ற சித்தர்கள் வந்து தவம் செய்த மடங்கள், ஜீவ சமாதிகள்லாம் இருக்குது. அதை பற்றி விவரங்கள்லாம் அப்பப்போ வருது. ஏன்னா அதெல்லாம் இப்பப்போ வெளியே வராங்க. சில சொத்து தகராறு பல பிரச்சனைனால அதை வெளியிடாமல் இருக்கிறாங்க. பிற மாநிலத்தில் வந்து தங்கியிருந்த சித்தர்கள்லாம் வந்து நிறைய மடங்கள் அமைச்சிருக்காங்க, நிறைய திருப்பணிகள் செஞ்சுருக்காங்க. அதை பற்றிய சிறப்பு தகவல்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. காஞ்சிபுரத்தில் வந்து சொல்லும்போது ரொம்ப உன் சுற்றி பார்க்க சிறப்பான, கண்டிப்பாக வந்து பார்க்கணும். ஆனால் அந்த போதுமான வசதி கிடையாதுன்றது நம்ம தமிழ்நாட்டில் கிடையாதுன்றது தான் ஒரு வருத்தமான விஷயம். இவ்வளோ பெரிய நகரத்தை நிர்மாணித்த அந்த காலத்து மன்னர்கள் மக்களுடைய சூழ்நிலை திறமையை பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம அதை ஒன்றுமே செய்யாமல் கழிப்பறை வசதி, குளியல், வெளியூர்லேருந்து வரவங்க தங்குறதுக்கு, குளிக்கிறதுக்கெல்லாம் அவ்வளோ சொல்லிக்கிற மாதிரியெல்லாம் இல்லை.
போக்குவரத்து வசதின்னு பார்த்தா இப்போது காஞ்சிபுரத்துலேருந்து சென்னைக்கு மின்சார ரயில் இருக்குது, திருமால்பூர் என்ற இடத்துக்கு. அது ஒன்று தான் ஒரு உருப்படியான இருக்குது. விமான நிலையம் வரப்போகுதுன்னு பயமுறுத்தின்னு இருக்காங்க. அதை பற்றி நமக்கு தெரியாது. அது வரும்போது நீங்கள் பறந்து போய் பார்க்கலாம். ஆனாலும் காஞ்சிபுரத்துக்கிட்ட வர முடியாது, அதுலேருந்து போகலாம். இந்த மாதிரி வருது. பேருந்துகள் வந்து நிறைய வசதி இருக்குது. மற்றபடி உள்ளூரில் போகிறதுக்கு ஆட்டோக்கெல்லாம் போகணும் வரணும். வண்டி இல்லாதவங்களுக்கு இருசக்கர வாகனம் வச்சுருக்கவங்க போகலாம் வரலாம். சித்திரகுப்தனுக்கு திருக்கோயில் இருக்கிற இடம், கச்சியப்ப முனிவர் கந்தபுராணம் இயற்றிய இடம், பாம்பன் சாமிகள் தவம் செய்த இடம், பல்வேறு சித்தர்கள் ஞானிகள் தவம் செய்த இடம். உணவுன்னு பார்த்தா நிறைய உணவகங்கள் நிறைய இருக்கும். பரவாயில்ல மாதிரி சொல்லிக்கிற மாதிரி ரொம்ப விலையெல்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு நியாயமான விலையில் ஓரளவுக்கு எல்லா தரப்பு மக்களும் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இதில் சிறப்பானது இந்த காஞ்சிபுரம் கோயில் இட்லி அப்படின்றது. இந்த கோயில் இட்லி கோயிலில் கிடைக்குமா என்னன்னு எனக்கு தெரியாது, எந்த கோயிலில் கிடைக்கும்னு தெரியாது. நானும் என் நண்பர் அகத்திய பிரணவநாதும் நம்ம சென்னை ஓங்காரசாமி ம ஜீவசமாதியில் கதி கதிரவன் ஒரு வழக்கறிஞர், அவர் இப்போ இல்லை, அமரர் ஆகிட்டார். மூணு பேரும் போகும்போது மாலை நான்கு மணி நாலரை மணி நண்பர் அகத்திய பிரணவநாதுக்கு இன்றைக்கி காஞ்சிபுரம் இட்லி சாப்பிட்டுட்டு தான் மறுவேளை அப்படின்னாப்புல. சரி, நாங்கள் ஒவ்வொரு கடையாக ஒவ்வொரு உணவகமாக போய் கேட்டோம். காஞ்சிபுரம் இட்லினா அதெல்லாம் இங்கே இல்லைங்க, அங்கே இருக்கும் அங்கே இருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் ஒவ்வொரு உணவகத்துக்கும் போய் கா உம்பிச்சு கா உம்பிச்சான்னு சொல்லிட்டு எங்கே காஞ்சிபுரம் இட்லி கிடைக்குதுன்னு போய் தேடி பிடிச்சி ஒரு கடையில் சாப்பிட்டோம். என்ன இது மாதிரி திரு சில இது எந்த கோயிலில் அது கொடுக்குறாங்கன்னு எனக்கு இன்னும் தெரியல. இன்னும் நாங்கள் போனால் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறோம். இன்னும் அது காஞ்சிபுரம் இட்லியை கோயிலில் வந்து வாங்கி நான் சாப்பிடல. ஆனால் சிங்கப்பெருமாள் கோயில் இருக்குது சென்னை செங்கல்பட்டு மாவட்டத்தில் சிங்கப்பெருமாள், அங்கே கோயில் இட்லின்னு கொடுத்தாங்க. அது நல்லா இருந்துச்சு, அது சாப்பிட்டேன். எதுக்கு சொல்கிறேன்னா ரொம்ப வரலாற்று சிறப்புடையதுன்னு பார்த்தா நம்ம கண் அறுபத்தி மூணு நாயன்மாரில் கண்ணப்ப நாயனார் வந்து ரொம்ப சிறப்புடையவர் இல்லையா? அவர் வந்து வேட்டையாடும் மக்களில் வரக்கூடிய பரம்பரையில் வரவர் இல்லையா? அவர் பிற்காலத்து அவருக்கு பின் அவர் காளகஸ்தியில் இருந்தார், அங்கே ஜோதி ஆகிட்டார், இறைவனோட ஐக்கியமாயிட்டார், அந்த வரலாறு தெரியும். அவருக்கு பிற்காலத்தில் வந்தவங்க அப்படியே நகர்ந்து வராங்க தமிழ்நாடு. அது தமிழ்நாடு தான், காளகஸ்தி இன்ன வரைக்கும் தமிழ்நாடு தான், இப்போ தான் பிரித்தாங்க. இன்னமும் அதுக்குள்ளே காளகஸ்தி கோயிலை எஸ் எழுநூறு ஆண்டுகள் செவன் ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி நிர்வாகம் செய்தவர் ஓங்காரசாமி. அந்த ஓங்காரசாமி வேறு, சென்னையில் இருக்க ஓங்காரசாமி தவிர, பாண்டிச்சேரியில் இருக்க ஓங்காரசாமி தவிர வேறு எங்கன்னா இருக்கக்கூடிய ஓங்காரசாமிகள் வேறு. இந்த காளகஸ்தி ஓங்காரசாமி வந்து காளகஸ்தி கோயிலை எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நிர்வாகம் செய்தவர். அவர் பெயரில் மடம் ஜீவசமாதி இருக்குது. காளகஸ்தி கோயில் கொடி மரத்துலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனால் எளிமையாக பார்க்கலாம். தமிழ்லேயே பெயர் பல இருக்கும், தமிழர்கள் தான் பூஜை பண்ணுறாங்க. அவங்களுடைய பரம்பரை கண்ணப்ப நாயனாருடைய பரம்பரையில் வந்தவங்க வேடவர்கள் இனத்தில் இருக்கும்போது அப்படி அப்படியே காடுகளுக்கு தேடி வரும்போது சென்னைக்கு வந்து காஞ்சிபுரத்துக்கெல்லாம் வந்திருக்காங்க, தங்கியிருக்காங்க. இங்கும் ஒரு சிலர் ஜீவசமாதியாக இருக்கிறதா ஒரு வரலாறு இருக்குது. இங்கிருந்து இவங்க வந்து பல இடங்களுக்கு போய் ஈரோடு கிட்ட நம்ம குள்ளம்பாளையத்துக்கு முன்னாடி ஒரு ஊர் இருக்குது, ஐயன் கலைன்னு ஒரு. அங்கே வந்து அவருடைய ஒரு சித்தர், அவங்க வழியில் வந்த ஒரு சித்தருடைய ஜீவசமாதி இருக்குது. அப்புறம் நமக்கு சில இடங்களுக்கு போகும்போது எல்லாமே இந்த கண்ணப்ப நாயனாருடைய வம்சாவளியில் வந்தவங்கன்னு சொல்லி அந்த சிலரை வந்து ஜீவசமாதியில் நிறைய இடங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். இப்படி மட்டும் இல்லாமல் ஆழ்வார்கள், பொய்கை ஆழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், நம்மாழ்வார் என்று ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருத்தலம் சிறப்புடையது. காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் நிலாத்தூண்டு பெருமாள், அப்புறம் அத்திவரதர் உங்களுக்கு எல்லாமே தெரியும், வரதராஜ பெருமாள் கோயில், அப்புறம் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். இது இல்லாமல் சிறப்பான பெயருடைய ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னா பாண்டவ தூதன் பெருமாள். பாண்டவ தூதனா யார்? வேறு யார்? நான் தான். திருவல்லிக்கேணியில் பார்த்தசாரதின்னு பேர், எனக்கு பார்த்தசாரதின்னு பேர். சொல் பாண்டவ தூதன்னாலும் பார்த்தசாரதி தான். இந்த பார் இந்த மூன்று முக்கியமான பெருமாள் கோயில்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கா. உ இது இல்லாமல் உலகளந்த பெருமாள் எல்லாம் இருக்கா. உலகளந்த பெருமாள் வந்து காஞ்சிபுரத்து மட்டும் இல்லை, நம்ம கும்பகோணத்துலேயும் சிறப்புடையது. அப்புறம் வந்து ஆழ்வார் பங்களான்னு ஒரு இடம் இருக்குது. அது எதுனா நம்ம கேரளாலேருந்து வந்த குரு நாராயணகுரு அவருடைய சீடர்களுக்கு ரெண்டு பேருக்கு அங்கே ஜீவசமாதி இருக்குது. ஒரு பள்ளிக்கூடம் நடக்குது, ஆயுர்வேத மருத்துவமனையெல்லாம் இருக்குது. நம்ம முன்னாள் தமிழக முதல்வர், தமிழ்நாடு முதல்வர், ஏன்னா தமிழ்நாடுன்ற பெயரை அவர் தான் வச்சார். தமிழ்நாடு முதல்வர் அண்ணாதுரை அவர்கள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள். அவருக்கு அந்த ஆரம்பகட்ட சிகிச்சையெல்லாம் அங்கே தான் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி விவரங்கள்லாம் அந்த ஆயுர்வேத சிகிச்சை சாலையில் இருக்குது. இப்போவும் மருந்துகள்லாம் கொடுக்குறாங்க. ஆயுர்வேத சாலையில் பள்ளிக்கூடமும் நடக்குது. ஆழ்வார் பங்களான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கூகுள் மேப்லேயே வரும். நீங்கள் வந்து அலைபேசி எப்போ திறந்திருக்க முடியும்னாலும் நீங்கள் கூகுள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. போகிறவங்களுக்கா ஒரு தகவல், விருப்பப்பட்டு போகிறவங்களுக்கு ஒரு தகவல். அப்புறம் நிறைய சித்தர்கள் ஜீவ சமாதி என்னென்னா, இப்படி போங்க அப்படி போங்கன்னுலாம் சொல்ல முடியாது. சந்துக்குள்ளே சந்து, வீட்டுக்குள்ளே வீடாக இருக்கும். அது கொஞ்சம் சிக்கலான வீடு. சுற்றி சுற்றி வந்தால் காஞ்சிபுரம் கோயில் கோயிலாக இருக்கும், பார்க்கலாம். ரொம்ப காஞ்சிபுரம் சங்கர மடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மார்க்கெட் இருக்கும். அங்கே ஒரு பெயர் பலகை இருக்கும். அது என்னென்னா, கட்டபொம்மன் கால திரைப்படத்தில் ஒரு ஒரு வரல வாசனம் வருவார், நீ தான் ஜாக்சன் துரையான்னு. அந்த ஜாக்சன் துரை காலத்தில் அவரால் கட்டப்பட்டது இந்த மார்க்கெட்டுன்ற மாதிரி ஒரு அந்த காலகட்டம், அந்த வருஷம் ஆயிரத்தி ஏதோ அதெல்லாம் போட்டு ஒரு க பெயர் பலகை பெருசாகவே இருக்கும், நுழைவாயில் மாதிரி. அது உள்ளே போனால் ஒரு தர்கா ஒன்று இருக்கும். அந்த தர்கா வந்து ஒரு இஸ்லாமிய வழியில் வந்தவர், சூபி வழியில் வந்தவர் தவம் செஞ்சு இருக்கிற இடம். இது சங்கர மடத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
அவர் வந்து தவம் செய்கிற காலகட்டங்களில் காஞ்சி காமாட்சியம்மன் கோயிலேருந்தும் நம்ம வரதராஜ பெருமாள் கோயிலேருந்தும் பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பிற்காலத்தில் அது நின்று போச்சு. ஏன்னா அவர் குளக்கரையிலேருந்து தவம் பண்ணியிருக்காரு காஞ்சி காமாட்சியம்மன் கோயில்லையும் அப்புறம் பெருமாள் கோயில்லையும் அந்த காலத்தில் அப்படின்னு ஒரு வரலாறு இருக்குது. இந்த காஞ்சி அவருடைய தர்காவுக்கு அந்த பக்கம் போனால் கடுவெளி சித்தர்னு ஒரு சித்தர் ஜீவசமாதி இருக்கும். அது போகலாம், போகாமல் இருக்கலாம், அது உங்கள் விருப்பம். ஏன் போகலாம் போகாமல் இருக்கலாம் உங்கள் விருப்பம்னா, போனால் மனசு வேதனைப்படும். எதுனா வேதனைன்னா, நீங்கள் அங்கே போய் உட்கார்ந்தா உங்கள் மேலே கல் வந்து விழும். சின்ன சின்ன பிள்ளைங்க கல் தூக்கி போடுவாங்க. இது எதனால் என்னன்றதெல்லாம் நீங்கள் போய் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா அது அரசியல் மத வேறுபாடுகள் பல்வேறு பிரச்சனைகள்லாம் இருந்து மிக அற்புதமான கடுவெளி சித்தருடைய ஜீவசமாதி பராமரிப்பு இல்லாமல் மக்கள் போக்குவரத்துக்கு இல்லாமல் நகரத்தில் முக்கியமான பகுதியில் இருந்தாலும் அது மூடி மறைக்கப்படுகிறது. இதுக்கெல்லாம் யார் காரணம்னு நீங்கள் போய் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப வேதனையானது. பக்கத்தில் குப்பையாக போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து என்னன்னு தெரியல, அது போய் பாருங்கள். அப்புறம் இந்த புராண கதைப்படி பிரம்மாவுக்கும் சரஸ்வதிக்கும் ஒரு மனக்குறைபாடு ஏற்பட்டு பிரம்மா சரஸ் பிரம்மாவை விட்டு சரஸ்வதி அம்மா பிரிஞ்சு வந்துடுவாங்க. அப்போ பிரம்மா ஒரு அஸ்வமேத யாகம் செய்கிறாரு. அந்த யாகத்தை செய்யும் போது மனைவியும் கூட இருக்கணுன்ற விதிமுறை. அந்த விதியை மீறி அவர் தனியாகவே செய்வார். அதனால் சரஸ்வதி தேவிக்கு கோபம் வந்து தொந்தரவு கொடுப்பாங்க. தொந்தரவு எப்படி கொடுப்பாங்கன்னா, ஒரு நதியாக மாறி அந்த அம்மா வந்து வேகவதி நதியாக வந்து அந்த யாகம் நடைபெறுகிற இடத்துல வெள்ளத்தில் மூழ்கடிக்க வருவாங்க. அப்போ அது வெள்ளத்தில் மூழ்கடிக்காமல் இருக்கின்றதுக்காக நம்ம யதோத்காரி எப்போதும் உதவி செய்யக்கூடியவர் மகாவிஷ்ணு, காப்பாற்றும் தெய்வம். அவர் என்ன பண்ணுவார்னா, பிரம்மாவுக்கு கொடுத்த வாக்குப்படி அவர் வந்து வலது பக்கம் ஸ்ரீரங்கத்தில் எப்படி திரும்பி பார்த்து நமக்கு அருள் செய்கிறாரோ அது பதிலாக அந்த பஞ்சனை, அதாவது ஆதிசேஷன் மேலே படுத்திருக்கார் இல்லையா, அது அப்படியோ அதோட திரும்பி இடது பக்கமாக திரும்பி படுத்து அதையே அணையாக மாற்றி அந்த வே நதியை தடுத்து யாகத்தை காப்பாற்றினார்னு ஒரு வரலாறு இருக்குது. இல்லை இல்லை பக்தர்கள் வந்து வலது பக்கமே நின்றால் இடது பக்கம் நிற்கிற மக் பக்தர்களுடைய கோரிக்கையை அவர் கேட்க முடியல, அதனால் அவர் பக்தர்களுக்காக திரும்பி இடது பக்கம் படுத்துக்கிட்டாரு அப்படின்னு ஒரு வரலாறும் உண்டு. இது இல்லாமல் வைணவமும் சைவமும் ஒன்றாக தலை தோங்கிய இடம் காஞ்சிபுரம். ஆதிசங்கருடைய அத்வைத கொள்கை சிறப்புடன் நிறைவு. இந்தியா முழுக்க கா ஆதிசங்கரனாலே அது காஞ்சிபுரம் தான் என்ற அளவுக்கு அது உறுதி செய்யப்பட்ட ஒரு நிலைப்பாடு உடையது. காஞ்சி சிவசாமி ஐயான்னு ஒரு சித்தர் இருந்தார். அவர் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்குள்ளேயே தவம் செய்து அங்கேயே ஜீவசமாதி ஆனார். ஆனால் சில சூழ்ச்சிகளால் மூன்று மாதம் கழித்து அவருடைய உடல் வெளியே எடுத்து வைக்கப்பட்டது. அவர் சமாதி செய்யப்பட்ட இடம் பிருந்தாவனமாக காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்குள்ளே இருக்குது. அவர் சமாதி தனியாக, ஜீவசமாதி தனியாக, ஊருக்கு வெளியே கங்கையம்மன் கோயில்னு ஒன்று இருக்குது. அங்கே எல்லாம் எல்லாம் எல்லையம்மன் கோயில் கிணறுக்கிட்ட ஒரு தனியாக மயானத்துக்கிட்ட ஒரு தனி இடத்துல சமாதி இருக்குது. சிறப்பானது. உணவகங்கள் அனைத்துலேயும் காஞ்சி சிவசாமி ஒரு கையை அப்படி தாங்கி இருக்கிற மாதிரி ஒரு படம் நீங்கள் பார்க்கலாம் காஞ்சிபுரத்தில் இருக்க எல்லா உணவகங்களையும். இது இல்லாமல் காஞ்சிபுரத்தில் நிறைய சிவன் கோயில் இருந்தாலும் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலும் நம்ம கைலாசநாதர் கோயிலும் ரொம்ப பிரசித்தமானது. சிற்ப வேலைப்பாடுகளுக்காக கைலாசநாதரும் அருள் பெறுவதற்காக ஏகாம்பரேஸ்வரர் இருக்கும்போதும் எங்கேயுமே நீங்கள் நிறைய சிவன் கோயில்கள் இருந்தாலும் எங்கேயுமே நீங்கள் ஒரு அம்மனை கூட நீங்கள் பார்க்க முடியாது. எல்லாம் சிவன் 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 தான் இருக்கும். அப்போ அம்மன் எங்கன்னா அத்தனை சிவன் இருந்தாலும் ஒரே அம்மன் காஞ்சி அம்மன் காமாட்சி அம்மன் நடு நாயகமாக ஊருக்கு நடுவில் இருக்குது ஒரே ஒரு அம்மன் தான். இந்த மாதிரி சிறப்பு எந்த ஊருக்கும் கிடையாது. இப்போ மதுரைக்கு மீனாட்சி அம்மன் சொல்லுவாங்க. ஆனால் மீனாட்சி அம்மன் கோயிலை விட்டுட்டு வேறு ஏதாவது சுற்று அந்த ஊருக்குள்ளேயே வேறு ஏதாவது சிவன் கோயில் இருந்தால் எனக்கு சரியான தகவல் தெரியல. மதுரையை சுற்றி ரொம்ப நாள் ஆச்சா. அப்படி ஏதாச்சும் சிவன் கோயில் இருந்தால் அநேகமாக இன்னொரு அம்மன் அங்கே பேர் இருக்கலாம் இல்லையா? ஆனால் காமாட்சி அம்மன்னாக்கா காமாட்சி அம்மன் மட்டும்தான். மற்ற சிவன் நிறைய இருக்கும் ஊரை சுற்றி. அதை சொன்னேனே, ஒரே நாளில் நூற்றி எட்டு சிவன் கோயில் பார்க்கக்கூடிய ஒரே ஊரில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு காஞ்சிபுரத்தில் மட்டும்தான் உண்டு. ஆனால் அம்மன் இருக்க மாட்டாங்க. ஒரே அம்மன் தான் காமாட்சி அம்மன் தான். இப்படி பல சிறப்புகளுடைய இந்த இடத்துல தான் சொல்ல வண்ணம் செய்த பெருமாள் கோயிலுக்கு பின்பக்கம் மகாகாளியம்மன் கோயில் இருக்குது. அங்கே யதோத்காரி தெருன்னு ஒரு தெரு. அந்த தெருவுக்குள்ளே சங்கரலிங்கனார் ஜீவசமாதி இருக்குது. இந்த அற்புதமான ஜீவசமாதி மற்றும் சில ஜீவசமாதிகள் தகவலாம் நமக்கு நன் வழங்கிய உயர்திரு நண்பர் நேரு அவர்கள் பண்ருட்டியை சார்ந்தவர். அவருக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பதினாறு நட்புகள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட நிலா கோடி சித்தர்களை வேண்டி வேண்டுகிறேன். மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம். நம்முடைய காணொலியிலே உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், இப்படி வாட்ஸ்அப் வழியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். ரெண்டாவது வந்து Siddharssecrets சேனல் நம்முடைய சேனல் பேர். இன்னொரு சேனல் இருக்குது ஸ்பெஷல் நியூஸ் ஒன்று, அதுவும் நம்மளது தான். எதுக்காகனா ஏதாவது தொழில்நுட்பம் காரணமாக சித்தர் சீக்ரெட்டில் பதிவிட முடியலன்னா இன்னொரு இருக்கட்டும் தான் அதை வச்சுருக்கேன். ரெண்டுமே பகிர்ந்து வைங்க, ரெண்டுமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவர்களும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம். மேலும் சிறப்பான தகவல் இருந்தால் தொடர்ந்து தொடர்பில் கொள்ளுங்கள். நன்றி, மகிழ்ச்சி.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோம திரவிய ஹெர்பல்ஸ் பவுடர்.
நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம், நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிருவே ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்று நான்கு. இது ஒரு கிலோ.